வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் குருவி. காத்திருந்தவன் பொண்டாட்டியா நேற்று வந்தவன் தூக்கிட்டு போன கதையா அப்படின்னு ஒரு பழமொழி நம்ம இதில் இருக்குது. அது உங்கள் எத்தனை பேருக்கு தெரியும் தெரில. இந்த பழமொழியை நான் என்ன சொன்னேன்னு இந்த வீடியோட முடிவில் உங்களுக்கு புரியும். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நிறைய பசங்க இருக்காங்க. அவங்க இந்த லாக்டவுன் சமயத்தெலாம் பார்த்தீங்கன்னா என் வீட்டில் தான் வந்து அதிகமாக விளையாடிட்டு இருப்பாங்க. இப்போது 1ஆம் தேதியிலேருந்து ஸ்கூல் ஓப்பன் பண்ணதுனால இப்போ ஒரு வாரமாக வந்துட்டு பசங்க வந்து ஈவினிங் நேரத்தில் வந்துட்டு என் வீட்டில் உட்காந்து படிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வீட்டில் இருக்கிறதுனால என்னை வந்துட்டு அங்கிள் எங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த புத்தகத்தில் நான் பார்த்த கொடுமையை தான் நீங்களும் பார்க்குறீங்க. திராவிட மொழி குடும்பம் இப்படி ஒரு பொய்யான பரப்புரையை வந்துட்டு பள்ளி புத்தகத்திலேயே ஆரம்பிச்சிருச்சு இந்த தமிழ்நாடு அரசு. உலகின் குறிப்பிடத்தக்க பழமையான நாகரிகங்களில் இதுவும் ஒன்றா. ஹரப்பா மொகஞ்சதாரோவுக்கு அப்புறம் இது வந்துட்டு அந்த நாகரிகத்தோட தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்துட்டு நம்ம தமிழ் நாகரிகம் தொடர்பு இருக்குது. ஆனால் இங்கே இவனும் போட்டிருக்குன்னா திராவிட நாகரிகம்னு போடுறாங்க. இந்த சொல்ல பாருங்கள், திராவிட நாகரிகன்றதையும் அண்டர்லைன் பண்ணி காமிச்சிருக்காங்க எல்லா இடத்துலையும். திராவிட நாகரிகம், திராவிடர் பேசிய மொழி திராவிட மொழியாக, அது வந்துட்டு தமிழ் மொழியில் வந்து கலந்து வந்ததான். இதில் இன்னொரு கொடுமை என்னென்னா, அந்த திராவிடா எப்படி வந்ததுன்றதுக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க பாருங்க. ஹீரஸ் பாரதியாராம். அப்புறம் வந்துட்டு இடமாற்றம் பாருங்க, தமிழ், தமிழா, தமிழா, திராவிடா, திராமிழா, திராவிடாவாம். திராவிடா இப்படி வந்துச்சான். இப்படி ஒரு பொய் பரப்புரையை எப்படி வந்து இந்த புத்தகத்தில் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். அப்புறம் மிகப்பெரிய கொடுமை ஒன்று என்னென்னா, மொழி ஆய்வில் வந்துட்டு வடமொழியிலேருந்து தமிழ் பிரிஞ்சு வந்தது அப்படின்னு சொல்லி போடுறாங்க இந்த புத்தகத்தில். நீங்களே பாருங்கள், இவனு எப்படியாப்பட்ட திருட்டு பசங்கன்னா இங்கே பாருங்கள், தமிழ், கன்னடம், தெலுங்கு ஆகிய மொழிகள் சமஸ்கிருத மொழியிலிருந்து உருவானதான். சமஸ்கிருத சொற்கள் வந்துட்டு அதிகமாக இருக்கான். டேய், உங்கள் சமஸ்கிருதமே எப்படியாப்பட்ட மொழின்னு எங்கள் எல்லாருக்கும் தெரியும். இதில் பாருங்கள், வில்லியம் ஜோன்ஸ்னு ஒருத்தர் வந்துட்டு வடமொழி ஆய்வு செஞ்சு பேராசிரியர் வந்துட்டு இதை குறிப்பிட்டிருக்காராம். இன்னும் என்னென்ன கதையெல்லாம் சொல்லியிருக்காங்க பாருங்கள். தமிழர்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், உங்களோட இனம் அழிக்கப்படுறதுக்கு உங்களோட மொழியும் உங்களோட கலாச்சாரமும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி கட்டமைக்கப்பட்டு வருது. இதில் பாருங்கள், திராவிட மொழி குடும்பம்ன்ற வார்த்தை எல்லா இடத்துலையும் இருக்குது. இப்போது 9வதுக்கு மேலே படிக்கிற பசங்களுக்கு வந்துட்டு இந்த மொழி பழக்கம் வந்துட்டு அதிகமாகவே இருக்கும். திராவிட மொழி குடும்பம், திராவிட மொழி அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஒன்று என்னென்னு நான் படிக்கும்போது எனக்கு தெரியவே தெரியாது. முதல்ல எனக்கு இப்போ வரைக்குமே திராவிடம்னா என்னன்னு தெரியாது, திராவிட மொழின்னு ஒரு மொழி இருக்கான்னு தெரியாது, யார் அந்த திராவிடன், யார் அவன் அப்படின்றது எனக்கு இப்போ வரைக்கும் தெரில. ஆனால் இப்போ உள்ள பசங்களுக்கு பாருங்கள் என்னென்ன கதை சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஏதோ புரியாத மொழியெல்லாம் வந்துட்டு மார்க்ஸ் முல்லர் அப்படி இப்படின்னு சொல்லி போட்டால் உடனே வந்துட்டு ஒரு உண்மையான ஆய்வுன்னு சொல்லி குழந்தைங்க நம்பிடுவாங்க அப்படிங்கிறதுனால இது பண்ணுறாங்க. இது ஒரு திட்டமிட்ட மொழி அழிப்பு சதி. இங்கே பாருங்கள், 1836 திராவிட மொழிகள் ஒப்பிலக்கணம் என்று நூலில் கால்டுவெல் இவன் தாங்க எல்லாத்துக்கும் காரணம். அதாவது இந்த திராவிடம் அப்படிங்கிற எழுத்தை முத முதல்ல சொன்னவனே பார்த்தீங்கன்னா அந்த கால்டுவெல் தான். ஸோ இவன் தான் எல்லா பிரச்சனையும் காரணம். அவனையே வந்துட்டு மேற்கோளாக காட்டி திராவிட மொழி குடும்பம்னு ஒன்று உருவாக்கி, அதுலேயும் பாருங்கள் தென் திராவிடம், வட திராவிடம், நடு திராவிடம்லாம் கதை கட்டுறானுவன். இவன் என்ன சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியலை. இது எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா, வேற்றுமொழிக்காரன் ஆட்சியில் இருக்கிறதுனால தான் இப்படி மொழி அழிப்பு வந்துட்டு நடந்துட்டு இருக்குது.
நமக்கு தெரியாமலேயே. எத்தனை பேர் இந்த புத்தகத்தை பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியலை. ஆனால் இது திட்டமிட்ட சதி. அதாவது ஒரு இனத்தோட ஆணிவேரே மொழி தான். அந்த மொழியே இவங்க வந்துட்டு அழிச்சு பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. பாருங்கள் எப்போ எப்படிலாம் கதை கட்டுறாங்கன்னு. ஏதோ எல்லாத்துக்கும் ஒரு டயக்ராம் போட்டு எல்லாத்துக்கும் காமிச்சிருக்காங்க. இதில் பாருங்கள், தமிழ் வடமொழியின் மகளென்று அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி. தமிழ் வந்துட்டு உங்களுக்கு மகளாடா, ஏண்டா தமிழ் தாண்டா உங்கள் எல்லாருக்கும் தாய். இதை வந்துட்டு நாம் சொன்னோம்னா நம்மளை வந்துட்டு மொழிப்போர் பண்ணுறாங்க, பிரிவினைவாதின்னு சொல்லுவாங்க. நமக்கு பின்னாடி என்ன மாதிரியான சதி வேலைகள்லாம் பின்னப்பட்டிருக்கு அப்படின்னு கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் ஐபிஎல் பார்க்குறது, பிக் பாஸ் பார்க்குறது, அப்புறம் வந்துட்டு பிடிச்ச நடிகரோட சினிமாவுக்காக சண்டை போடுறது இப்படின்னு சொல்லி நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ நமக்குள்ளே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு சிறுபான்மை, தமிழர்கள் சிறுபான்மை. இப்போ தமிழ்நாட்டிலேயே தமிழர்கள் சிறுபான்மையாக போகிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஆபத்து போயிட்டுருக்குது. அது என்னன்னு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஆனால் இப்போ இந்த திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு ஒரு பாடம் வந்துட்டு புத்தகத்தில் சேர்த்ததுக்கு எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் எந்த இயக்கங்களும் தமிழ் தேசிய இயக்கங்களும் ஏன் கண்டனம் தெரிவிக்கலைன்னு எனக்கு புரியவே இல்லை. ஒருவேளை அவங்களாம் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, இல்லை இதை பிரச்சனையை ஆக்கியிருக்காங்க, எனக்கு தான் தெரியலையான்னு எனக்கு ஒன்றும் தெரில. இந்த புத்தகத்தில் நான் இன்றைக்கி தான் பார்த்தேன். பார்த்த உடனே எனக்கு வந்துட்டு மனசு கேட்கல, இதை சொல்லணும்னு முடிவு பண்ணேன். அதனால தான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். உங்களோட குழந்த 8வதுக்கு மேலே போயிருந்துச்சுன்னா அவங்களோட புத்தகத்தை வாங்கி பாருங்கள். இது போல் ஒரு பொய்க்கதை பின்னப்பட்டு இருந்துச்சுன்னா அவன் புத்தகத்தில் கொடுத்துருக்கப்படி கொடுத்துருக்கட்டும், நீங்கள் சொல்லுங்கள் இது தப்புமா, திராவிட மொழி குடும்பம்னு ஒன்று கிடையாது, திராவிடம்னு ஒன்று கிடையாது, தமிழ் தான் மூத்த மொழி, தமிழர்கள் தான் முன்னோடிகள் அப்படிங்கிறத நம்மளோட வரலாறை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கடத்துங்க. அதுதான் இந்த மொழியும் இந்த இனமும் அழியாமல் இருக்கிறதுக்கான பாதுகாப்பு. தமிழை தாய்மொழியாக கொண்ட, தமிழை உயிராக நேசிக்கிற சிலர் இதை பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட மொழி பெருமையையும் உங்களோட மொழி அடையாளத்தையும் உங்களோட குழந்தைங்களுக்கு கடத்துங்க. இல்லைன்னா நாம் இருந்ததுக்கான அடையாளத்தையே அழிச்சிடுவாங்க. இதை நீங்கள் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நன்றி.